எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு ஐந்து, அலகு மூன்று, திருக்குறள். பயிற்சி எண் மூன்று புள்ளி நான்கு. பொருத்தமானதை இணைப்பேன்.
குழந்தைகளே, இங்க பாருங்களேன். ஒரு பக்கம் ஒரு படமும் அதற்கான உரையாடலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு நேர் எதிரே சில தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இருங்க இருங்க, நேர் நேரா கொடுக்கப்படல. ஒவ்வொரு தொடரும் மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிகழ்வை படிக்கும் பொழுது அதற்கு உரிய தொடர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு நீங்க தான் இணைக்க போறீங்க. என்ன, தயாரா இருக்கீங்களா?
பணப்பை ஒன்று கீழே கிடக்கிறதே, என்ன செய்யலாம்?
உரியவரிடம் சேர்க்க காவல் நிலையத்தில் கொடுக்கலாம்.
நம் ஊரில் நூலகம் அமைக்க உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள்.
இது போன்ற வீண் வேலைகளுக்கெல்லாம் நான் உதவ மாட்டேன்.
எனக்கு முதலில் கொடுங்கள்.
நீ படித்திருக்கிறாய், ஆனாலும் வரிசையில் வராமல் குறுக்கே வருகிறாயே.
இதில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
மாமா, அந்த தாத்தாவுக்கு நீங்கள் போர்வை தந்தீர்கள். தாத்தா இன்னொருவருக்கு உதவி கொண்டிருக்கிறார். என்ன குழந்தைகளா, எல்லா நிகழ்வுகளையும் படிச்சு பார்த்தாச்சு இல்லையா? அத சரியான தொடரோட பொருத்துற நேரம் வந்தாச்சு. சரியாவே பொருத்துங்க.